சொரக்காய் வச்சு இந்த மாதிரி ஒரு தொகையல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த தொகையல் மட்டும் பார்த்தீங்கன்னா காரம், புளிப்பு, உப்பு எல்லாம் மேட்சிங்காக பக்காவாக இருக்கும். இந்த தொகையல் மட்டும் ரெசிபி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சப்பாத்திக்கு, ரைஸுக்கு ஆப்டாக இருக்கும். தோசைக்கெல்லாம் செம்ம சான்ஸே இல்லை, அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து நான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதுக்கு கீழே வந்து நான் ஒரு ஐ கார்டில் கொடுக்குறேன், அந்த என் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். சொரக்காய் வச்சு நம்ம சூப்பரான ஒரு வத்தல் போன வருஷம் போட்டிருக்கோம், அதே உங்களுக்கு என் ஸ்க்ரீனில் வைக்கிறேன், பார்க்காதவங்க இப்போ பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க இந்த தொகையல் எப்படி செய்கிறது பார்க்கலாம். நான் வந்து இது காரம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கனால ஒரு பத்து மிளகா எடுத்திருக்கேன். காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா, சாரி அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு அஞ்சு மிளகா மட்டும் எடுத்துக்கோங்க போதும். ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் கல்லுப்பு போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணுங்கள். ஒரு லிட்டு போட்டுக்கோங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மூஞ்சிலே வந்து தூக்கி அடிச்சிரும் அந்த மிளகா. ஸோ அதனால அந்த ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா குக் ஆகிடுச்சு. அப்புறமா ரெண்டு பவுல் நிறைய சொரக்காய் எடுத்திருக்கேன். நான் நல்லா நீல வாக்கில் பெரிய சொரக்காவே எடுத்தேன். அதனால் ரெண்டு பவுல் எடுத்துகிட்டு நல்லா அந்த உப்பு படுற மாதிரி மேலேயும் கீழேயும் நல்லா வதக்கிக்கோங்க. அந்த ஆயிலே லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நிறைய தண்ணி வி இந்த சொரக்காலே தண்ணி விடும். அதனால் தண்ணி நிறைய தெளிக்காதீங்க. லைட்டாக அந்த காய் மேலே படுற மாதிரி சொரக்காய் மேலே படுற மாதிரி தண்ணி தெளிச்சுட்டு ஒரு லிட்டு போட்டு கண்டிப்பாக ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுக்கோங்க. நல்லா இப்படியே பத்து நிமிஷம் கழித்து நல்லா ஈவனாக கலக்கி விடுங்க. அப்போ தான் காய் வந்து சில காயெலாம் வந்து மேலே இருக்கிறது குக் ஆகிருக்கும், கீழே இருக்கிறது குக் ஆகாது. சில டைமில் கீழே இருக்கிறது குக் ஆகிருக்கும். ஸோ ஈவனாக வந்து அந்த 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 டெம்பரேச்சர் நம்மளுக்கு வரணும். அதனால நான் வந்து அந்த மாதிரி குக் பண்ணிவிட்டு ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சுட்டேன். அகெயின் ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள் சூப்பராக தண்ணியெல்லாம் விட்டுருக்கு. அது வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி சாப் பண்ணி வச்சுக்கோங்க. ரேண்டமாக சாப் பண்ணிக்கோங்க. ஓகே, ஒரு மூணு தக்காளி இந்த சொரக்காய்க்கு ஏற்ற மாதிரி ச சாப் பண்ணிவிட்டு கரெக்டாக ஒன்றே கால் டீஸ்பூன் வந்து சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணால் கூட கரெக்டாக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நீங்கள் வந்து ரொம்ப சின்ன சொரக்காவாக எடுக்கிறீங்கன்னா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மட்டுமே போதும். இந்த sorakkai pachadi வந்து செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் கழித்து தக்காளியும் நல்லா சுருங்கிடுச்சு. ஒரு பத்து பல்லு பூண்டு ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. ஒரு கை நிறைய பாருங்கள், வீடியோவில் காட்டுற மாதிரி எவ்வளோ கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இந்த கொத்தமல்லி கொஞ்சம் டேஸ்ட்டை நல்லா என்ஹான்ஸ் பண்ணும் இந்த சொரக்காய் கூட டேஸ்ட்டு. அதனால் அதையும் ஆட் பண்ணியிருக்கேன். புளி மட்டும் நான் மறந்துட்டேன். ஸோ நீங்கள் ஆட் பண்ணும்போது பூண்டு கூட புளியும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நல்லா வந்து கூல் பண்ணிவிட்டு மிக்சரை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட பெரிய மிக்ஸி ஜார் இருந்துச்சுன்னா ஒரே ஷாட்டில் போட்டு எடுத்துருங்க.
முக்கியமாக வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு தான் அரைக்கணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நான் அரைச்சி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் மீதி இருக்கிற சொரக்காயும் செகண்ட் பேட்சில் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டும் பாருங்கள் வேறு வேறு கலரில் இருக்குது. இது எல்லாத்தையும் வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து தேவையான கலர் கரெக்டாக ஆப்டாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த இது இந்த மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு தாளிப்பு வைக்க போகிறோம். அந்த தாளிப்பு தான் அந்த சொரக்காக்கே டேஸ்ட்டு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டுலேருந்து ஒரு நாலு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் அந்த சொரிங்க வந்ததுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் மஸ்டர்ட், அதாவது கடுகு, ஒரு ஒரு டீஸ்பூன் சீரகம். இந்த சீரகம் கண்டிப்பாக ஆட் பண்ணுங்கள், அதுதான் டேஸ்ட்டே அந்த பச்சடிக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயம், கொஞ்சமாக வந்து நீங்கள் காஞ்ச மிளகா வேணும்னா ரெண்டு காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆட் பண்ணல. அதுக்கு பதில் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஈவனாக. இந்த மாதிரி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலக்கிக்கோங்க. இந்த கலக்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ மட்டும் வெளியே வச்சுட்டு மீதி இருக்கிறத நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுட்டு ரெண்டு நாள் வரைக்கும் ஒன்றும் ஆகாது, நல்லாயிருக்கும். இந்த பச்சடி வந்து சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். நல்லா காரம், புளிப்பு, உப்பு அந்த மாதிரி நல்லா ஸ்பைஸியாக சாப்பிட்றவங்களுக்கு இந்த தொகையல் கண்டிப்பாக பிடிக்கும். நான் வந்து கொஞ்சம் சுடு சாப்பாடு எடுத்துகிட்டு அதில் வந்து இந்த தொகையலை போட்டுட்டு உங்களுக்கு காரமாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக நெய் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நெய் எதுவும் ஆட் பண்ணாமல் அப்படியே தான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நல்லா தொகையல் நிறைய ஆட் பண்ணி சாப்பிட்டா தான் அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா காரம், புளிப்பு, உப்பு. எங்கள் பக்கத்து வீட்டாண்டி கொடுத்தேன், என்னவா இருக்குது டே டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் வந்து கிட்டத்தட்ட சூப்பராக சாப்பிட்டேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.